என்னது இது ஒரு பெரிய வேலையா? எண்ணி கொடுக்கறது எண்ணி கொடுக்கறது அதெல்லாம் எப்படிங்க? இது மத்திய அரசு எடுக்கணும் அப்படின்னு. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்களிடத்திலே, என் அன்பு பெற்றோரிடத்திலே ஒரு கேள்வியை உங்கள் மகன் வைக்கிறேன். மூணு சதவீத இடஒதுக்கீடு அருந்ததிய மக்களுக்கு கொடுத்தது யார்? மாநில அரசு. மூணு புள்ளி அஞ்சு சதவீத விழுக்காடு இடஒதுக்கீடு இஸ்லாமிய பெருமக்களுக்கு கொடுத்தது யார்? மாநில அரசு. பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு படையாட்சிக்கு கொடுத்தது யார்? ஐயா எடப்பாடி பழனிசாமி, மாநில அரசு. இந்த விழுக்காட்டு அடிப்படையில் இடஒதுக்கீடை கொடுக்கிற உரிமை, அதற்கான அதிகாரம் மாநில அரசிற்கு இருக்கிற போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுக்கிற அதிகாரம் மாநில அரசிற்கு இருக்கா இல்லையா? இதுதான் கேள்வி. இல்லை என்றால் அந்த உரிமையை போராடி பெறாமல் என்ன புடுங்கிக் கொண்டிருந்தாய் என்ற கேள்விக்கு என்ன பதில்? நீ மாநில உரிமை பேசினாய், மத்திய அரசு கணக்கெடுக்க வேண்டும் என்கிறாய். மாநில தன்னாட்சி மத்தியில் கூட்டாட்சி, இந்த முழக்கத்தை வைத்தது யார்? உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், இதை பேசியவர்கள் யார்? யார்? ஏன் இந்த உரிமைக்கு பேசல? பாரதிய ஜனதா இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கோட்பாட்டை கொண்டது என்று தெரிந்தும் நீ நீ எடு நீ எடு. இஸ்லாமிய சிறைக்கதிகள் விடுதலைக்கு எதிரானது ஆர் எஸ் எஸ் பிஜேபி அதன் அதிகாரம் என்று தெரிந்தும் ஆளுநர் கையெழுத்திட வேண்டும், அவர் போட மாட்டார் தெரிந்து அவர் மேல சாட்டி சாட்டி தப்பிப்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் எப்படி ஏற்கிறீர்கள்? எப்படி ஏற்கிறீர்கள்? நிதிஷ்குமாரால முடியும், உங்களால் முடியாதா? அது வழக்காகி தடை வெட்டப்பட்டிருக்கு. ஏன்? அவன் ஒரு உச்ச வரம்பு வச்சுக்கிறான், ஒரு மார்ஜின், ஒரு எல்லை, ஐம்பது விழுக்காடு அப்படின்னு. ஆனால் அவர் அறுபத்தி மூணு விழுக்காடு போயிட்டாரு, அறுபத்தி மூணு விழுக்காடு கொடுத்துட்டாரு. அதனால அது செல்லாதுங்குது. ஆனால் அவர் அதை ஏற்க தயாரா இல்லைங்கிறது. உச்சநீதிமன்றம் சொன்னது எல்லாத்தையும் நீ கேட்க போறியா? இல்ல மற்ற மாநிலங்கள்லாம் கேட்டிருக்கா? தம்பியே தங்கைகளே, காவிரியில் தமிழர்களுக்கு உரிய நீரை கொடு உச்சநீதிமன்றம் கேட்டதா கர்நாடகா? முல்லை பெரியாற்று அணை பாதுகாப்பாக இருக்கிறது, தமிழர்களுக்கு உரிய நீரை பங்கிட்டுக் கொடுங்கள் உச்சநீதிமன்றம் கேட்டதா கேரளா? நீட்டு தேர்வை எழுதலாம் உச்ச கேட்கறதுக்கு பதில் யார்கிட்ட இருக்கு? இந்த கேள்விகள் உங்களுக்குள் எழுதால் நீங்கள் என் உடன் பிறந்தவர்கள், இல்லை என்றால் நான் ஒண்ணும் சொல்ல முடியாது. என்னைக்கு இந்த கேள்வி உனக்குள் எழுதோ அன்னைக்கு என்னிடத்தில் வா, உனக்காக உன் அண்ணன், உன் உடன் பிறந்த உன் தம்பி, உன் பிள்ளை காத்திருப்பேன். நீ என்னைக்கு கோவப்பட்டிருக்க? ஏன் இந்த கேள்விகள் உனக்குள்ள வரல?
இப்ப விட்டே போறியா? தமிழ்நாடு அப்படி இல்ல. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மண்டல் கமிஷன், மண்டல் என்கிற ஒருவரின் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு இந்த உரிமை பெறப்பட்டிருக்கின்றால் தமிழ் மண்ணில் பிறந்த பெருமகன் நம்முடைய ஐயா ஆனமுத்து என்ற ஒற்றை மகனின் உழைப்பு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். எல்லாம் சொந்தம் கொண்டாடுவான். ஆனமுத்துக்காக பேச இன்று யாரும் இல்லாமல் இருக்கலாம். பேசியவர் பாராட்டியவர் எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அவர் பாராட்டு கூட்டம் போது முன் இருக்கையிலே இருந்து கைதட்டியவன் இந்த மகன் சீமான் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பட்டாடை போர்த்தி மாலையை அணிவித்து அந்த பெருந்தகையை பாராட்டிய மகன் எங்கள் ஐயா ராமதாஸ் அவர்கள். அவருக்கு தெரியும். இப்போ ஒரு பத்து புள்ளி அஞ்சு தந்தால்தான் சொல்ல என்ன எண்ணி கொடு. நீ ஏமாத்திக்கு இருக்க, பூச்சாண்டி கட்டிக்கிட்டு இருக்க. நீ பத்து புள்ளி அஞ்சு இங்க பாரு, இதெல்லாம் எடுத்து வச்சிருக்க, என்ன அண்ணன் பார்த்து படிக்குதுன்னு சும்மா வாய் கணக்கா சொல்றேன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல, எவ்வளவு எவ்வளவு அனுபவிக்கிறான்ட்டு. அதுல பாரு, ஒரு ஆட்சியில் அந்த பாரு வந்திருக்கு பாரு, பத்து புள்ளி அஞ்சு படையாட்சிகளுக்கு எங்க ஐயா வந்து ஒரு தடவை சொல்லிட்டாருங்க, வந்து உன்கிட்ட நான் வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுன்னு கேட்கணுமா? பத்து புள்ளி அஞ்சு எனக்கு கேவல வெக்கமா இருக்குதுன்னு. பத்தாயிரம் பேர் இல்லாத ஒரு சாதி எங்களை இத்தனை வருஷமா ஆண்டுகிட்டு இருக்கேன்னு வச்சாரு. அதுக்கு எவனோ ஒருத்தனை விட்டு தகவல் அறிவு உரிமை சட்டத்துல நாங்க எடுத்து சட்டத்துல எடுத்து நாங்க வந்து சொல்றோம், பத்து புள்ளி அஞ்சை விட அதிகமா படையாட்சியில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்க ஆட்சியில கேட்டோம், கேட்டு நாங்க வந்து சொல்றோம், உங்களை அவர் ஏமாத்துறாரு, பதினாலு விழுக்காட்டுக்கு மேல படையாட்சியில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், தகவல் அறிவுரிமை சட்டம் சொல்லுதுன்னு. இந்த பாருங்க, இந்த பாருங்க இருக்கு பாருங்க, என்னுடைய தம்பி மகிழன் தன் வலைவழியில போட்டிருக்கான், எடுத்து பாருங்க, ஐ வலைவழியில. இந்த பாருங்க, அதுல ரெண்டாயிரத்தி எட்டில் திருச்சியை சேர்ந்த ஓய்வு பெற்ற துணை கலெக்டர், துணை மாவட்ட ஆட்சியர் முத்தையன் டிஎன்பிசி இடம் அந்த வன்னியர்களுக்கு எத்தனை பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டன என்று ஆட்சியின் மூலம் கேட்டதற்கு தர மறுத்து விட்டது. இப்ப எங்கள் எங்களை சேர்ந்த ஒருவர், என் தம்பி அறிவன், இந்த உண்மையிலே வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு மேல பயன்பாட்டுல இருக்கா, இடஒதுக்கீடு இருக்கா, பதினாலு விழுக்காடு இருக்கா அப்படிங்கிற தகவல் அறிவுரிமை சட்டத்துல போட்டு கேட்டதுக்கு இந்த தகவலை நீங்க யாருக்கும் கொடுத்தீங்க, அப்படி யாருமே கேட்கல, நாங்க எந்த தகவலையும் நாங்க யாருக்கும் அனுப்பலைன்னு தகவல் அறிவு உரிமை சட்டம் சொல்லியிருக்கு. அப்படின்னா அது எந்த தகவல் அறியத்திலிருந்து நீ எடுத்து நீ ஒரு அதிகாரத்தில் இருக்கிற நீ எப்படி பொய்யா பரப்புற? ஒரு சமூகத்தை, தமிழ் சமூகத்தின் பெரும்பான்மை தமிழ் சமூகத்தை எப்படி ஏமாத்துற நீ?
தொழில்துறை அமைச்சர், தமிழ்நாட்டின் தொழில்துறை அமைச்சர், முதலமைச்சர் ரெண்டு பேரும் சேர்ந்து பத்து லட்சம் கோடி அந்நிய முதலீட்டை கொண்டாந்துருக்கோம். அதை வச்சு முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கோம்னு நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கிறீங்க. இப்ப நான் இதே தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கு கேட்டிருக்கேன். உண்மையிலே பத்து லட்சம் கோடி உள்ள வந்திருக்கா, அதுல முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கலான்னு இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் உங்க மேல வழக்கு போடுவேன். வந்து சொல்லு, ஏன் போய் சொன்ன? இது எவ்வளவு பெரிய ஏமாத்துங்க, எவ்வளவு பெரிய பிராடு, அயோக்கியத்தனம். தகவல் உரிமை சட்டம் சொல்லிடுச்சு, பதினாலு வீட்டுக்காட்டுக்கு மேல படையாச்சி அணிவிக்கிறது. நீ என்ன பேசுற, எங்க ஐயா போய் பேசுறாரு, அப்படித்தானே? அப்படித்தானே? ஏமாற்று. அருந்ததிய மக்களுக்கு உள் ஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு. அவர் எங்க அண்ணன் அதியமான், அதியமா அதியமான் ஆதித்தமிழர் இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிறாரு. அவரு இந்த அருந்ததிய சமூகத்தில் ஒரு தலைவர். அவர் சொல்றாரு பாருங்க, நாங்கள் தனி ஒதுக்கீடு தான் கேட்டோம், தனி இட ஒதுக்கீடு தான் கேட்டோம், உள் ஒதுக்கீடு கேட்கல. தம்பி நீ நல்லா விளங்கிக்கணும், S C S T, scheduled tribes, scheduled caste, பழங்குடி மக்களுக்கும் ஆதி தமிழ் குடிகளுக்கும் பதினெட்டு விழுக்காடு போராடி பெற்று தந்த பெருமகன் யார்? நம்ம ஐயா தான், நம்ம ஐயா தான். ஒற்றை மகனாக ஊர் ஊரா போய் எல்லா மாநில முதலமைச்சர்கள், எல்லா மாநில தலைவர்கள், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து சந்தித்து பேசி பல காலங்கள் இவர்களைப் போல பெரிய செல்வந்தர் கோடீஸ்வரன்லாம் கிடையாது. ஒரு ஜிப்பா, ஒரு கருப்பு துண்டு, ஒரு செருப்பை போட்டுக்கிட்டு போய் பேசி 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 குடியரசுத் தலைவர் எல்லாத்தையும் பேசி அன்னைக்கு பிரதமராக வந்த ஐயா வி பி சிங்கால் நிறைவேற்றப்பட்டது அறுபத்தி ஒன்பது சதவீதம் இந்த மண்டல கமிஷன். மண்டல் தலைமையிலே ஒரு கமிஷன், ஒரு குழு அமைக்கப்பட்டது. ஆனமுத்து என்கிற மகத்தான பெருமகனின் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி.